அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஜென் கதைகள் பார்த்துட்ருக்கோம். இது ஒவ்வொரு நாளும் ஒரு அழகான தத்துவத்தை, உயர்ந்த சிந்தனையை, தத்துவத்தை மிக அழகாக நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதுதான் இப்போ பார்க்குறோம். உன்னை அறிவாய் அப்படிங்கிற இந்த கதை. அது மலைப்பாங்கான ஒரு தேசம். அங்குள்ள சாலைகள் கல்லும் கரடுமாக இருந்தன. அவை நடப்பவர்கள் காலின் குத்தி துன்புறுத்தின. எல்லா சாலைகளையும் மாட்டுத்தோலை விரிக்க உத்தரவிடப் போகிறேன் என்றான் மன்னன். அப்போதுதான் நடப்பதற்கு மெத்தென்று இருக்கும் என்பது அவனது எண்ணம். இது என்ன அறியாமை என்றார் குரு. தேசம் முழுவதும் தோளால் போர்த்துவதை விட உன் கால்களில் 2 தோல் துண்டுகளை அணிந்தால் போதுமே என்று அறிவுரை கூறினார் அவர். இதை கேட்ட மன்னன் விழிப்புணர்வு பெற்றான். உலகத்தையே உனக்கேற்ப வளைப்பதை விட உன் மனதை உலகுக்கு ஏற்ப வளைத்துக்கொள் என்கிறது ஜென். நல்லா பாருங்கள், இதுதான் முக்கியமானது. உலகத்தையே உனக்கேற்ப வளைப்பதை விட உன் மனதை உலகுக்கேற்ப வளைத்துக்கொள் என்கிறது ஜென். நம்ம வெயில் அதிகமாக அடிக்குதே அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கொடை நம்ம தயாரிக்க முடியாது. ஆனால் அவங்கவுங்களுக்கும் ஒரு சிறிய கொடை எடுத்துக்கலாம் இல்லைங்களா? அதுதான் உன் மனதை உலகுக்கேற்ப வளைத்துக்கொள் என்கிறது ஜென். ஒரு அரசன் உலக வரலாற்றை அறிய விரும்பினான். பூமியில் மனிதன் தோன்றிய நாள் முதல் இதுவரை நடந்த எல்லாம் தனக்கு தெரிய வேண்டும் என்றான். அமைச்சர்கள் சுறுசுறுப்பாயினார். ஏராளமான ஆட்கள் அமர்த்தப்பட்டு சுவடிகள் கட்டுக்கட்டாக குவிக்கப்பட்டன. ஆயிரம் ஆயிரம் நூற்பிரதிகள் அம்பாரம் அம்பாரமாய் கொண்டு வந்து அரண்மனையில் அடுக்கப்பட்டன. மன்னன் மலைத்தான். இவ்வளவு நூல்களையும் படிக்க நான் பல ஜென்மம் எடுத்தாலும் நேரம் போதாது. வரலாற்றை சுருக்கமாக தயாரியுங்கள் என்றான். மந்திரிகளுக்கு புரியவில்லை. உலக நிகழ்ச்சிகளில் எதை குறைப்பது எதை விடுவது என்று. குரு வந்தார். அதை கேட்டார், சிரித்தார். உலக வரலாறு தானே இதோ என்று ஒரு ஓலை நறுக்கில் ஒரு வரி எழுதி நீட்டினார். அனைவருக்கும் வியப்பு. அதிலிருந்த வாசகம் இதுதான்: மக்கள் பிறந்தார்கள், வாழ்ந்தார்கள், மடிந்தார்கள். மன்னன் இதை பார்த்ததும் ஞானம் பெற்றான். மக்கள் பிறந்தார்கள், வாழ்ந்தார்கள், மடிந்தார்கள். மன்னன் இதை பார்த்ததும் ஞானம் பெற்றான். இரவும் பகலும் வருவது போல் பசியும் தூக்கமும் இறப்பும் பிறப்பும் எல்லா காலங்களிலும் வரும் போகும். இதற்கும் ஞானத்திற்கும் சம்பந்தமே இல்லை. ஞானியாக ஆக உலக வரலாற்றையே வைத்து கரைத்து குடிக்க வேண்டியதே இல்லை. எல்லா நிகழ்வுகளிலும் பெயர்கள்தான் வேறு வேறு. ஜென் தத்துவம் மிக இயல்பானது, முழுக்க முழுக்க மனதுடன் ஒன்றியது. ஜென் தத்துவமே மனசு தான். பொதுவாகவே மனது தான். ஆனால் அது நம்மளுக்கு புரியறதில்லை. நம்ம ஏதோ வெளியில் இருக்குன்னே தான் நினச்சிட்ருக்கோம். அதை எத்தனை தடவை சொன்னாலும் புரியாது. அனுபவம் மட்டும்தான் அதை சொல்லி கொடுக்கணும். அதுதான்.
சாரிபுத்தர் என்பவர் ஞானம் பெற புத்தரை தேடி வந்தார். புத்தர் சொன்னார், உன் மனதில் ஏராளமான கேள்விகள், எண்ணற்ற சந்தேகங்கள் இருப்பதை நான் அறிவேன். அதனால் உன் மனம் அலைப்பாய்கிறது. நீ என்னுடன் இரு. ஒரு வருடம் எதுவும் பேசாது மௌனமாய் இரு. அடுத்த ஆண்டு உன் கேள்விகளுக்கு நான் தெளிவான பதில் சொல்வேன். சாரிபுத்தர் மௌனமானார். அன்று முதல் அவர் எதுவும் பேசுவதே இல்லை. ஒரு ஆண்டு கழிந்தது. சாரிபுத்தா, உன் ஐயங்களை கேள் என்றார் புத்தர். கேட்க ஏதும் இல்லை பெருமானே என்றார் சாரிபுத்தர். அவர் ஆம், அவர் ஞானம் பெற்றுவிட்டார். மனமே கேள்வியின் பிறப்பிடம், பதிலும் அங்கேயே தான் இருக்கிறது. மௌனம் மனதில் கதவுகளை விரிய திறக்கிறது. அப்போது அங்கு நிறைந்திருந்த ஆரவாரங்கள், ஐயங்கள் ஆகியவை கூச்சலாக வெளியேறி விடுகின்றன. அதன் பின் அங்கே விடை அமைதியாக மேடையேறுகிறது. மனம் என்னும் தோணி பற்றி மதி என்னும் கோலை ஊன்றி, அப்பரடிகள். அப்போ நம்ம மனது தான் காரணம். நம்ம என்னென்னா உடனே உடனே எந்த அளவுக்கு பேசுகிறோமோ அந்த அளவுக்கு மனது அமைதியாக இல்லைன்னு அர்த்தம். மௌனமாக எல்லா விடயங்களையும் மௌனமாக நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோன்னா, எல்லா விஷயங்களையும் கவனித்துட்டே இருந்தோன்னா நமக்கு எல்லாமே புரியும். அப்போ அப்படி கவனித்துட்டு வர்றது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் கவனிக்கும் பொழுதே அந்த இடத்தில் அதுக்கப்புறம் எல்லா நிகழ்வுகளுக்கான பதில் தெரிந்துவிடும். நம்ம கேள்வி கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. அப்போது கவனித்தல், உலக நடப்புகளை ஏற்றல், இது ஏற்று அது எப்படி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஞானம். இதுதான் ஜென் தத்துவம். இயல்பாக சொல்லி கொடுக்கறது தான். அடுத்த கதையை நாளை பார்க்கலாம்.